வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருவோணம் செல்வமுருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் 9, 10. தனத்தந்தான தன தன தனத்தந்தான தன தன தனத்தந்தான தன தன தனதான. புவிக்குன் பாதம் அதை நினைப்பவர்க்குங்கால தரிசனை புலக்கண் கூடும் அதுதனை அறியாதே. புரட்டும் பாத சமயிகள் நெறிக்கண் பூது படிரரை புழுக்கண் பாவம் அது கொழல் பிழையாதே. கவி கொண்டாடு புகழினை படிக்கும் பாடு திறமிலி கலைக்கும் பாவ சுழல்படும் அடிநாயேன். களக்குண்டாகு புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கணக்குண்டாதல் திருவுளம் அறியாதோ. சிவத்தின் சாமி மயில் மிசை நடிக்கும் சாமி எமதுல சிறக்கும் சாமி சொரூபமி தொழிகாண. செழிக்கும் சாமி பிறவியை ஒழிக்கும் சாமி பவமதை தெரிக்கும் சாமி முனிவர்கள் இடமேவும். தவத்தின் சாமி புரிபிழை பொறுக்கும் சாமி குடிநிலை தரிக்கும் சாமி அசுரர்கள் பொடியாக. சதைக்கும் சாமி எமை பணி விதிக்கும் சாமி சரவண தகப்பன் சாமி என வரும் பெருமாளே. சதைக்கும் சாமி எமை பணி விதிக்கும் சாமி சரவண தகப்பன் சாமி என வரும் பெருமாளே. எத்தனை கோடி கோடி விட்டுடலோடி ஆடி எத்தனை கோடி போன தளவேதோ. இப்படி மோக போக இப்படியாகி ஆகி இப்படியாவதேது இனிமேலோ. சித்திடில் சீச்சி சீச்சி குத்திரமாய மாயை சிக்கினிலாயும் மாயும் அடியேனை. சித்தினிலாடலோடு முத்தமிழ்வாணரோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடு மாறும் முகவோனே. நிக்கல ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூள பாணி அருள்வாளா.
பைத்தலை நீடு மாயிரத்தலை மீது பீரு பத்திரபாத நீல மயில் வீரா. பச்சில பூக பாலை செய்கயல் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருவோணம் செல்வ முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரோகரா. முருகாச்சரணம்.